விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த விவசாயி விவசாயி.
அப்பாண்ட தோட்டத்தின் வீடியோ வந்து முதல் ஒன்று போட்டு நான் அந்த வீடியோ எடுத்து இது ஒரு கிழமைக்கு பிறகு எடுக்கப்பட்டது. இதுதான் மரவள்ளி பாருங்க. அடுத்தது வந்து பூசணி பார்த்தீங்கன்னா பூசணி எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு தெரியும். முதல் எடுத்த வீடியோவில் பார்த்து இதையும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு தெரியும். அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாய் கண்டி இன்றைக்கு இறைச்சபடி கிடக்குது பாருங்கோ. அன்றைக்கு எடுத்து ஒரு கிழமைக்கு பிறகு எடுத்தது மிளகாய் கண்டிட்ட வளர்ச்சியை நீங்களே பார்த்து சொல்லுங்க இந்த மாதிரி வளர்ந்துருக்குன்றது.
நாமெல்லாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டு தெரியணும்.
நல்லா விதைச்சு பார்த்தா இப்ப சோறு விளையுதாத்தா. புல்ல விதைச்சு பார்த்தா இப்போ எள்ளு விளையுதா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கத்தரி. இது வந்து அண்டைக்கு நடப்பட்டிருக்கு இல்லை, அதுக்கு பிறகுதான் நட்டுது. அதான் அண்டைய வீடியோவில் காட்டல, இன்றைய காட்டுறேன் பாருங்க. இது இன்றைய நட்டு வந்து 2 கிலோ வரும். நான் போடுற இந்த அப்பாண்ட தோட்டம் என்ற வீடியோக்குரிய உரிமையாளர் இவர் தான். இவர் இப்போ கத்தரிக்காண்டுக்கு தண்ணி ஊற்றி கொண்டிருக்கிறார். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது வந்து இந்த கத்தரிக்கண்டுகளுக்கு தண்ணி ஊற்றுற, அதாவது தண்ணி அள்ளுற கேணிக்கு இருந்து எவ்வாறு பட்டையால் தண்ணி அள்ளி ஊற்றுறதுன்றதை பார்ப்போம்.
மிளகாய் கண்டு இந்த சுருட்டுது என்ன? பச்சை மிளகாய் கண்டு சுருட்டுது என்ன?
தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கோம். இப்போ அவர் உரிமையாளர் வந்து இந்த கேணிக்க பட்டையோட இறங்குறார் தண்ணி அள்ளுறதுக்கு. இதுதான் எங்களோட கேணி. கேணிக்கு இப்போ தண்ணி அள்ளி கொண்டு கேணிக்கு தண்ணி அள்ளி கொண்டு இப்போ மேலே வந்து கத்தரிக்கு தண்ணி ஊற்ற போய் கொண்டிருக்கிறார் பாருங்க.
ஊர்ல எவ்வளவோ தொழில் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இந்த தொழிலை ஏன்டா ஸ்டார்ட் பண்ண?
எந்த தொழிலும் சரியில்லை சாமி. இப்போ எந்த தொழிலுக்கு போனாலும் நம்ம சொல்றபடி ஒரு பயலும் கேட்க மாட்டோம்.
அப்படியா?
இது ஒண்ணுதான் சாமி நம்ம சொன்னபடி கேட்கறது.
<laughs>
அதனாலதான் இதுக்கு முதலாளியாவே இருந்துடுறேன்.
அப்படியா? பலே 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 பலே.